வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இல்ல, அப்பாவி மக்களை கொல்றதான் உங்களோட வேலையா? அந்த ஆள் குடிக்கவும் மாட்டேன், வெறிக்கவும் மாட்டேன், கடைக்கு போன மனுஷனை கொல்றீங்களே.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் ஒருவரை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றபோது அவர் உயிரிழந்துள்ளார். இதனால் நேற்று அந்த பகுதியில் பதற்ற சூழ்நிலையொன்று உருவாகியுள்ளது. வவுனியா கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்தனர். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை அவர்கள் துரத்தி சென்றதுடன் மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள் தடியொன்றை வீசி தடையை ஏற்படுத்தியுள்ளனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனை அவதானித்த மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தியுள்ளனர். போலீசாரின் இந்த செயலுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என மக்கள் தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை போலீசார் அங்கிருந்து அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த மக்கள் நீதவான் இங்கு வர வேண்டும், அவர் வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் எனவும் தெரிவித்திருந்தனர். இதனால் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அங்கு நின்ற மக்களிடம் கேட்டுக்கொண்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் போலீசார் மீது எமக்கு நம்பிக்கை இல்லை, நீதவான் இங்கு வர வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் கலவரம் ஏற்படுவதற்கான நிலைமை ஏற்பட்டது. இதனையடுத்து திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். அதன் பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான ராமசாமி அந்தோணி பிள்ளை என்ற குடும்பஸ்தர் என தெரியவந்துள்ளது. அவரது சடலத்துக்கு அருகில் மக்கள் சிறைப்பிடித்து வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சினையொன்றும் காணப்பட்டது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடிப்படையினர், கள்ளத்தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தனர்.
කියන්න බෑනේ. අපේ අපේ ජයතිල වාහනයක් ගෙනලා අපි අරන් යන්න. හරි ඩොක්ටර් හොඳයිනේ. අපි අපි මේක මේ මර්ඩර් එකක් විදිහටම ඉන්ක්වයරි කරනවා. රයිට් ඕකේ රයිට් මර්ඩර් එකක් විදිහටම ඉන්ක්වයරි කරනවා. හරි. මම S S P. මම කලින් H O එකේ හිටියා සර්.
ඒක අපිට අපිට කියන්න බෑනේ ඒක.
இல்ல, அப்பாவி மக்களை கொல்றதா உங்களோட வேலையா?
நீதிபதி ஜட்ஜ் அவர்கள் வராமல் எடுக்கிறார்.
அந்த ஆள் குடிக்கவும் மாட்டேன், எரிக்கவும் மாட்டேன். கடைக்கு போன மனுஷனை கொல்றீங்களே.
අනිවාර්යෙන් අපි කරනවා. ඔව්. ඔව්. එනවා එනවා අපි ඒකට ඉන්ෆෝම් කළා. අපි සීන් එක බලන්න අපිට ගේන්න පුළුවන්. දැන් අපි ගේන්න පුළුවන්. හරි. අපි ඉස්සර ඩෙත් එක කියලා බලා ගන්න ඕනේ.
யாரு மேலே ஏறிப்பாங்கடா எல்லாம். மேலே ஏறிப்பாங்க. மேலே ஏறவா? ஓ, மேலே ஏறும், மேலே ஏறிப்பாங்க.
මල්ලි ප්‍රශ්න ඇති කරන්න එපා. නෑ, වවුනියා පොලිසියෙන් මේ ඔයාලට ඉන්ක්වයරි අපි සාධාරණව කරනවා කියලා පැහැදිලි කරානේ. ආයේ කලස් දාන්න එපා. දැන් වෙච්ච දේ වෙලා ඉවරයි. අපි දැන් මේ නිලධාරීන්ට විරුද්ධව අපි වැඩේ කරනවා. අර ඇවිල්ලා අර පිස්සු නටන්න එපා කියන්නේ. දැන් මේක හෙටින් ඉවර වුණාට පස්සේ ඔයාලට ආයෙ ඕන වෙන්නේ වවුනියා පොලිසිය නේද?
හරි මහත්තයා.
உண்மையாவே உயிர் இருந்திருந்தா மாறி போயிடும்.